ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். பிரியமானவர்களே, யோவான் சுவிசேஷத்தில் இருந்து ஒரு சில தியானங்களை நாம் தொடர்ச்சியாக பார்க்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. மத்தேயு தன்னுடைய சுவிசேஷத்தை ஆரம்பிக்கும்போது ஆபிரகாமிலே இருந்து ஆரம்பிக்கிறார். ஆனால் மார்க்கு ஆரம்பிக்கும்போது யோவான் ஸ்நானகனிலிருந்து தன் சுவிசேஷத்தை எழுத ஆரம்பிக்கிறார். ஆனால் லூக்காவோ ஆதாமிலிருந்து இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை எழுத ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கடைசியாக எழுதின யோவானோ எங்கே ஆரம்பிக்கிறார்? ஆதியிலே இருந்து ஆரம்பிக்கிறார். அப்படி என்றால் இந்த பூமியின் துவக்கம், அதாவது துவக்கம் என்று சொன்னால் மனிதனுக்கு தான் அது துவக்கம். கடவுள் ஆதியும் அந்தமும் இல்லாதவர். ஆதியும் அந்தமும் அவருக்குள்ளே தான் இருக்கிறது. அப்படியானால் ஆதியிலே வார்த்தை இருந்தது. இப்போ இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்னால் வந்து பிறந்தவர், அவர் இடையில வந்தவர் அப்படின்னு உலகத்தில் நிறையா பேர் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதியிலேயே இருந்தார். அப்படி என்றால் என்ன? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய இந்த திரியேக தேவன் ஆதியும் இல்லாதவர், அந்தமும் இல்லாதவர். அவர் ஆதியிலே இருந்து அந்தம் வரைக்கும், அல்லது இந்த பூமியில் உள்ள காலங்கள் எல்லாம் கடவுளின் கையில் தான் இருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தை என்று சொல்லப்படுவது இயேசுவை குறிக்கிறது. அந்த வார்த்தையாகிய இயேசு தேவனிடத்தில் இருந்தார். அந்த வார்த்தையாகிய இயேசு தேவனாக இருந்தார். அங்கே வார்த்தை இருந்ததுன்னு சொன்னவர் ரெண்டாவது வசனத்தில் அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் என்று சொல்லுகிறார். வார்த்தை என்று அக்ரணியிலே சொல்லப்பட்டது. ரெண்டாவது வசனத்தில் அவர் என்று உயர்த்திணையில் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட வார்த்தையாகிய இயேசு ஆதி முதல் தேவனோடு இருக்கிறார், தேவனாக இருக்கிறார், அவர் தேவனாகவே இருக்கிறார். அது மட்டுமல்ல, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானது எல்லாம் அவர் மூலமாகவே உண்டானது. ஆகவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துதான் படைப்பின் காரணர், ஆதியிலிருந்து இருக்கிற தேவனும் தேவனின் வார்த்தையுமாக இருக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.